அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு Father's Day. இந்த இந்தியா நாளில் பல பிள்ளைகள், அதாவது தகப்பன்மாருக்கு அன்பளிப்பு பொருட்களை கொடுப்பது வழமை. ஸோ அதே மாதிரி தான் எனக்கும் இந்த பிள்ளைகள் எனக்கு ஒரு அன்பளிப்பு தந்தார்கள். அந்த அன்பளிப்பு என்னென்னு பார்த்த மாதிரி இருந்தால் இந்த ஃபோன் தான், சாம்சங் இருபத்தி நாலு. ஸோ இந்த ஃபோனில் தான் உங்களுக்கு இன்றைக்கு வீடியோ எடுப்பேன்டாக்கா வீடியோ எடுக்கிறேன் அதே நாளில். அதாவது பிள்ளைகளை ஒன்று ஒன்று நாங்கள் புரிஞ்சு கொள்ளணும். நீங்கள் இனி வாழ்க்கையில் உங்களோட வாழ்க்கை முன்னுக்கு வரதுக்காக அறிவை நீங்கள் சேகரிக்கும் சேகரிக்க போகிறீங்கன்ற சேகரிக்க போகிறீங்கன்றது தெரியும். படிப்பறிவை, அதாவது நீங்கள் படிப்பறிவை நீங்கள் சேகரித்தால் மட்டும் போதும். உங்களோட வீட்டில், அதாவது உங்களுக்கென்ற ஒரு பல அறிவை சேர்த்து வச்சிருக்கிற ஒரு ஜீவனண்டா அது உங்களோட அப்பா தான். அதாவது சிலர் நீங்கள் யோசிக்கலாம், அப்பாவுக்கு என்ன தெரியும், அவருக்கு ஒன்றும் தெரியும், இஞ்சத்தை செஞ்ச இஞ்சத்தை விளையாட்டு, இஞ்சத்தை சட்டங்கள், இஞ்சத்தை திட்டங்கள் என்று. அதெல்லாம் பொய். அதாவது அவர்கிட்ட நீங்கள் எதேனொன்று செய்ய போகிறோன்னா அவர்கிட்ட நீங்கள் கேட்டு கலந்துரையாடல் செய்து பாருங்கள், உங்களோட வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். அதாவது அப்பான்றது வந்து சும்மா இல்லை. உங்களை பிறக்க முன்னம் அவர் பட்ட அவமானங்கள், அவர் பட்ட கஷ்டங்கள், அவர் பட்ட துன்பம் எல்லாத்தையும் பிழிஞ்சு எடுத்து தான் உங்களை எல்லாரும் அந்த குடும்பமாக உருவாக்கி வச்சுட்டு இருக்கிறார். ஸோ அப்படி கொத்த அப்பாவை எப்பவும் நாங்கள் மறக்கக்கூடாது. ஸோ அடுத்தது எனக்கு இந்த மனதுக்கு நடந்த ஒரு சின்ன ஒரு விடயத்தையும் சொல்கிறேன். எங்கண்ட அப்பா ஸ்ட்ரோக் வந்து இழுத்து இறந்தவர். அதில் ஸ்ட்ரோக் வந்து இழுத்து இறந்து அவர் கிட்டத்தட்ட மூன்று வருடம் படுக்கையிலே இருந்தவர். நாங்கள் அவரை வச்சு பார்க்கும்போது பார்த்தாங்க. ஆனால் அவர் அப்போ இருக்கைக்குள்ள எங்களுக்கு அந்த அவருக்கு மூன்று வருஷம் ஆச்சுன்ற மாதிரி ஒரு ஃபீலிங் இருந்தது. ஆனால் ஒரு ஒரு செகண்டுக்கு எங்களுடைய அப்பா இறந்துட்டார் என்று கேள்விப்பட்ட உடனே எங்களோட மனம் பக்கண்டு உடைஞ்சிது. ஏனென்றால் எங்களுக்கு முன்னுக்கு ஏதோ ஒரு பெரிய ஒரு உருவம் இருந்தது. இப்போ எங்கே நாங்கள் என்ன பிரச்சனை என்றாலும் அங்கே போய் நிற்கக்கூடிய ஒரு உருவம். அவருக்கு இயலாதோ, அவருக்கு ஸ்ட்ரோக் வந்து கை கால் இழுத்திருந்தாலோ என்னவா இருந்தாலும், ஆனால் அந்த பெரிய மனிதன் அது எங்கே என்றது எல்லாற்ற மனதிலையும் உடனே பட்டுச்சு. அது இருக்கைக்கு தெரியல. அவர் இறந்த பிறகு ஸ்ட்ரோக் வந்து இழுத்த இருந்து அது படுக்கையில் இருந்தாலும் இருக்கணும் என்ற எண்ணம் எங்களுக்கு பேர்ந்து தான் வந்துச்சு. ஸோ அதுதான் உண்மை. ஸோ இருக்கும்போதே அப்பாவுக்கு மரியாதை கொடுங்க, இருக்கும்போதே அப்பான்ற ஆலோசனையை கேட்டு வாழ பாருங்க. நன்றி, வணக்கம்.